கமலா தேட்டரில் புதிய பாதை போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி ட்ரெண்ட் வந்து இந்த பழைய படங்கள் எல்லாம் வந்து கமலா தேட்டரில் போடுறது. இங்கே வந்து பார்த்தா தான் தெரிஞ்சது, புதிய பாதையை கமலா தேட்டருக்குள்ளேயே அவர் போட்டிருக்கிறாரு. இங்கே அது வரைக்கும் நீண்டு இருக்கு. பொதுவாக parthiban சார் வந்து உணர்ச்சி வசப்பட மாட்டார். உணர்ச்சி தான் parthiban வசப்படும். ஆனால் இன்னைக்கு வந்து அவர் உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டு இருப்பார்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தை, ஒரு ஹாலிவுட் படத்தை அவர் வந்து எடுத்திருக்கிறார். ஹாலிவுட் படத்தை இயக்கியிருக்கிறாரு. இந்த ஹாலிவுட் படத்தில் அந்த 13 டீன்ஸ் அவங்க நடிச்சிருக்கிறாங்க. டி இமான் அவர்கள் இந்த ஹாலிவுட் படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதை தயாரித்தது ஹாலிவுட் ப்ரொடியூசர்ஸ் அந்த 5 பேர் ஃப்ரம் USA. So இது வந்து பொதுவாகவே ஒரு ஹாலிவுட் படமாக இது வந்து இருக்குது. இப்போது இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். parthiban சார் வந்து புதிய பாதையை வந்து ஒரு குடிசை தொழிலாக ஆரம்பித்தார். ஏன்னா அந்த படத்தில் வந்து அந்த குடிசையெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது வந்து அப்போ நான் ஆர்ட் டைரக்டர் மோகனம் அவர்கள் கூட இருந்தேன். அந்த படத்தினுடைய அந்த ஸ்கெட்சு ஃபுல்லாகவே நான் போட்டேன். அதில் இருக்கிற அந்த குடிசை எல்லாமே அந்த ஸ்கெட்ச் நான் போட்ட ஞாபகம் எனக்கு வருது. இன்றைக்கும் அவர் வந்து சினிமாவை ஒரு குடிசை தொழில் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. குடிசை தொழில்னா அது ராவா, நேர்மையாக, ரொம்ப அழகாக, ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராடக்டாக இருக்கும் என்றைக்குமே. ஸோ அப்படி ஒரு டீன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு படத்தை சார் வந்து எடுத்திருக்கிறாங்க. அவர் என்றைக்குமே வந்து நமது இயக்குனர் கே bhagyaraj அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய படங்களை அடிக்கடி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.